நீங்கள் வந்து உடல் உழைப்பு அதிகமாக போடுறீங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மன உழைப்பு அதிகம் இருக்குது, மென்டலி ப்ரெஷர். நீங்கள் ஒரே ஒரு நாள் நீங்கள் மேனேஜராக இருந்து பாருங்கள், ஒரே ஒரு நாள், அப்போ தெரியும் உங்களுக்கு எங்களோட வலி என்னன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களோட வேலையை தக்க வைக்கிறாங்கன்னு ஓடிட்டு இருக்கோம். காலைல 9:30 10 மணிக்கு தான் உங்களோட வேலை நேரம் தொடங்கும். எங்களை அப்படி கிடையாது. பாஸ் கேட்பார், உப்பு போட்டு சாப்பிட்றேன்னு கேட்பார். இந்த மாதிரி கேள்விகள் அவளுக்கு எந்த அளவு வரும் தெரியல, ஆனால் மேனேஜர் லெவலில் வரும்.
ஸ்கில்டு ஜாப் இருக்குது, லேபர் ஜாப் இருக்குது சார். ஒரு ஸ்கில்டு ஜாப்பில் நீங்கள் எக்ஸல் ஆகணும்னா நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணணும். அதை ஒரு சோப்பு போடுறேன்னாரு, அது வந்து ப்ரொஜெக்டர். நீங்கள் செஞ்ச வேலையை தானே நீங்கள் காட்டுறேன், ஏய் நான் இவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன் பாரு, எனக்கு நீ எப்படி எனக்கு என்ன ப்ரொமோஷன் கொடுக்காம இருக்கலான்றதை நீங்கள் அதிகாரமாக நீங்கள் கேட்கலாம். நீங்கள் லேபர் ஜாப்பில் இருக்கீங்கன்னா உங்கள் ப்ரொஜெக்ஷனை வந்து உங்கள் விசுவாசத்தில் சொல்லுங்கள். நீங்கள் ஸ்கில்டு ஜாப்பில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொஜெக்ஷனை வந்து நான் இந்த வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கான மேனேஜர் அவங்களுக்கான மேனேஜருக்கும் தெரியப்படுத்துங்க. அந்த டெக்னிக்ஸை தெரிஞ்சவங்க மேனேஜர்ஸாக இருக்காங்க, அதை தெரியாதவங்க ஒரு ஆர்கனைசேஷனில் க்ரோ ஆக முடியாமல் கண்டினியூ ஆகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தான் வேலை பார்க்குறேன்ல, உன் மேனேஜர் உன் வேலை என்ன, நீ அதை பார்த்துட்டு நீ மேலேட்டில் சொல்லு, அவன் எனக்கு ப்ரொமோஷன் கொடுக்க போகிறான், காசு கொடுக்க போகிறான்.